بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر
மக்களை சென்றடையக்கூடிய இரண்டு பணி, ஒன்று கல்வி, மற்றொன்று மருத்துவம். அது இரண்டையும் தங்களுடைய கைகளில் எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்டதுடைய விளைவு இன்றைக்கு அவர்களை பொறுத்த மாத்திரத்திலே கிறித்துவர்களா அமைதியானவர்கள். ஆனா உலக அளவிலே அநியாயம் அக்கிரமம் செய்கின்றவர்கள் யார் என்று பார்த்தால் ஜார்ஜ் புஷ்ஷையும் ஒபாமாவையும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் யார் அவர்கள்? கிறித்துவர்கள். ஆனால் அவர்கள் பயங்கரவாதி என்று சொல்லப்படுகிறார்களா? தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுகிறார்களா? இல்லை, இல்லை. ஏன்? அதை விட அவர்கள் பணி மிகைத்து விட்டது. இங்கே இந்த நாட்டில் பேசினா கூட ஒபாமா அது அவ நாடு, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். ஆனா ஒசாமா எங்க பண்ணினாலும் அவனும் முஸ்லீம், நீனும் முஸ்லீம் பேசப்படுகிறோம். ஏன் தெளிவுபடுத்தல? அவர்கள் கிறித்துவத்தை கொண்டு போய் சேர்த்த அளவு நாம் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பிக்கவில்லை. எத்தனை சேரிகளிலே இஸ்லாத்தை நாம் சொல்லியிருப்போம். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், ஒவ்வொரு சேரிக்கும் செல்லுங்கள், அந்த சேரியிலே அந்த குடிசையிலே இயேசுவினுடைய ஒரு போட்டோ தொங்க விடப்பட்டிருக்கும். ஏன்? எந்த கூச்சமும் இல்லாம, எந்த விதமான அசூசையும் இல்லாமல் அந்த சேரிகளுக்கு சென்று அந்த சேரி பிள்ளைகளை தூக்கி, அந்த சேரி பிள்ளைகளை குளிப்பாட்டி, அந்த சேரி பிள்ளைகளுக்கு உடை அணிந்து, கல்வி இல்லாத அந்த மக்களுக்கு நாங்கள் கல்வியை இலவசமாக தருகிறோம் வாருங்கள் என்று அழைக்கின்ற அழைப்பு இருக்கிறதே, அந்த அழைப்பு நம்மிடம் இருக்கிறதா? பசி, பட்டினி, அதை உடனடியாக நிவர்த்தி செய்கின்ற அளவுக்கு அவர்கள் உள்ளே செல்கிறார்களே, நாம் சென்றிருக்கிறோமா?
சுய வேலை வாய்ப்பு திட்டம். சுய வேலை வாய்ப்பு எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு? உனக்கு டைலரிங் தெரியுமா? வா, டைலரிங் கத்து தருகிறேன். உனக்கு என்ன தெரியும்? தச்சு வேலை தெரியுமா? வா, உனக்கு தச்சு வேலை செய்து தருகிறேன். உனக்கு என்ன தெரியும்? அந்த வேலைகளை நாங்களே கற்றுத் தருகிறோம், நாங்களே கற்றுத் தந்து உனக்கு வேலை வாய்ப்பையும் தருகிறோம் என்று வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற போது ஒரு மனித மனம் என்ன சொல்லும்? இதுதான்டா சரியான மார்க்கம், இதுதான்டா சரியான மதம் என்று சொல்லாதா? யார் செய்து காட்ட வேண்டியமோ, யார் முன்மாதிரியாக இருந்திருக்க வேண்டுமோ, நாம் முன்மாதிரியாக இல்லை. ஆனால் அவர்கள் இருந்து வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார். சில குறைபாடுகள் தென்படலாம். அன்றைக்கு இன்றைக்கும் நன்களும் சிஸ்டர்களும் பிரதர்ஸும் தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணிக்கிறார்களே, அதில் குறைகள் இருக்கலாம். எல்லாத்திலும் குறைகள் இருக்கிறார், எல்லாத்திலும் விமர்சனம் இருக்கிறார், அது வேறு. ஆனால் தங்கள் அனைத்தையும் ஒப்படைத்து நான் இயேசுவுக்காக ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன் என்று தன்னை ஊழியக்காரர்களாக மாற்றிக்கொள்கிறார்களே. நம்மில் எத்தனை பேர் நகுனு அன்சாருல்லா? அதே இயேசுநாதர் கேட்ட வார்த்தை அது, அதே ஜீசஸ் கிரைஸ்ட் கேட்ட வார்த்தை, அதே ஈசா நபி அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக யார் வர இருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது சொன்னார்களே, நஹ்னு அன்சாருல்லாஹ். அந்த ஈசா நபி நம்முடைய வழிகாட்டுதல் இல்லையா? அந்த இறை தூதரிடம் படிப்பினை இல்லையா? அந்த திரைத்தூதருடைய அழைப்பிலே ஜீவன் இல்லையா? நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள், நாம் நடைமுறைப்படுத்த வேண்டியவர்கள், நாம் சகலத்தையும் தவறி இருக்கிறோம். அவர்கள் மிக அற்புதமாக, மிக மெதுவாக, மிக மென்மையாக, மிக நளினமாக, சின்ன பிள்ளையிலிருந்து, எல்கேஜி பிள்ளையிலிருந்து, எல்கேஜி புள்ள உங்க புள்ள, உங்க புள்ள எல்கேஜில அந்த ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, எல்கேஜி போயிட்டு வர்ற புள்ள அழகா போடும் பாருங்க அப்படிங்க. அவங்க எதையும் உள்ளே புகுத்தவில்லை, எதையும் புகுத்தவில்லை, நடத்தி காட்டுகிறார்கள். பார்க்கிறது பிஞ்சு உள்ளம். இது ஒரு வணக்க முறை. சொல்லிக் கொடுக்காமலே நாம் செய்திருக்கிறோமா? இன்றைக்கு அவசர கதிகளிலே ஆங்காங்கே அரபோடு கூடிய பள்ளிக்கூடங்களை திறப்பதற்கான முயற்சியிலே சிறு வெற்றி கூட பெற்றிருக்கிறோம். ஆனால் அப்படி வெற்றி பெற்ற பள்ளிக்கூடங்களில் எல்லாம் நம் பிள்ளைகளை சேர்ப்பதாக இருந்தால் பல ஆயிரங்கள் தேவை. ஒரு சாதாரண ஒரு ஆடு வெட்டுற முஸ்லீம், ஒரு பிளாட்ஃபார்ம் கடை போட்டிருக்கிற முஸ்லீம், அவன் பிள்ளையை இந்த பள்ளிகளிலே சேர்க்க முடியுமா என்றால் the great way. அந்த மக்களுக்கு இஸ்லாம் போய் சேர்ப்பிப்பதற்கு ஏதாவது செய்திருக்கிறோமா? முதலில் நம் மக்களுக்கு, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சேர்ப்பித்திருக்கிறோமா? எதையும் சேர்ப்பிக்கல. ஆனா கோபம் மட்டும் வருது நமக்கு. அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி செய்யறான். அன்புக்குரியவர்களே, கிறித்துவ சகோதரருக்கு அடுத்ததாக நான் ஒன்றை உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். இந்து சகோதரர்களே, நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற அந்த இந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள். அதிலே நாடார் சமுதாயம், நாடார் சமுதாய மக்கள் மிக தெளிவாக பெரியார் அவர்கள் சொல்வார்கள், எந்த அளவுக்கு அந்த சமுதாய மக்கள் நடத்தப்பட்டார்கள் என்பதை ஈவேரா அவர்கள் சொல்வார்கள். பள்ளனும் பறையனும், பள்ளனும் பறையனும் தொட்டால் தீட்டு. பள்ளனும் பறையனுமாக இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தொட்டால் தீட்டான். ஆனால் சாணான், சாணான் என்றால் இன்றைக்கு நாடார் சமுதாயம், நாடார்கள் என்று அழைக்கப்படுகிறார்களே, அவர்களை பார்த்தாலே தீட்டு, அவர்களை பார்த்தாலே தீட்டு. அவர்களிலே ஒரு கரும வீரர் காமராஜ் எழுந்து வருகிறார். ஒரு மனிதர் எழுந்து வருகிறார். ஒரு படிக்காத ஒரு மனிதர், படிப்பறிவில்லாத மனிதர். அவர் எடுக்கின்ற ஒரே லட்சியம் படிப்பை தன் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும், கல்வியை சேர்ப்பிக்க வேண்டும். அவர் எடுத்த ஒரு முயற்சி. இன்றைக்கு கிறித்துவ பள்ளிக்கூடங்களுக்கு அடுத்து தனியார் பள்ளிக்கூடங்களிலே அதிகமான பள்ளிக்கூடங்கள் யார் வைத்திருக்கிறார்கள் என்றால் என் நாடார் சமுதாய மக்கள். அந்த நாடார் சமுதாய மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு தெரிந்த ஒரே தொழில் பனை ஏறுவது மாத்திரம்தான். பனை ஏரிகள் என்றுதான் அவர்களை சொல்வார்கள்.
அப்படிப்பட்ட மக்கள் தான் இன்றைக்கு கல்வி அறிவிலே மிகைத்து கல்வி அறிவிலே மற்றவர்களுக்கு கல்வியை கொண்டு போய் கொடுக்கின்ற அளவுக்கு வந்து அதன் மூலியமாக தன்னுடைய சமுதாயத்தை, நாம் சாதியத்தை கொண்டு வர விரும்பவில்லை. சாதியத்தை இஸ்லாம் ஒரு காலமும் கடைபிடிக்காது, கடைபிடிக்க கூடாது என்று சொல்கிறார். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால்,
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
பாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaram bus stop near Velachery, Chennai 42. Phone number 04422431446.
9003222295. கல்வியின் மூலியமாக அவர்கள் சொல்ல நினைத்ததை சொன்னார்கள். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், நாடார் உறவின் மறை சங்கம் என்று சொல்வார்கள், நாடார் சமுதாய மகமை என்று சொல்வார்கள். மகமை, எல்லா குடும்பமும் சந்தா கொடுக்கணும். சந்தாக்கள் மூலியமாக அந்த பள்ளிகள் தொடங்கப்பட்டது. நம்ம மஹல்லாக்கள்ல எத்தனை பள்ளிவாசல்கள், எத்தனை பள்ளிவாசல்கள் கட்டுவதற்காக எத்தனை லட்சங்களை எத்தனை கோடிகளை திரட்டி கட்டி விடுகிறோமே, அப்படி கட்டப்பட்ட பள்ளிவாசல்களும் தொழுவதற்கு ஆள் இருக்கிறதா? கோடிக்கணக்கிலே கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் பார்க்கிறோம். ஒன்றுமில்லாத ஊரில் கூட கோடிக்கணக்கிலே செலவு செய்து கட்டப்படுகிறது. சுபகு தொழுவதற்கு இமாமும் அவரை பின்தொடரக்கூடிய ஒரு மத்தினும் இருவர் தொழுதால் ஆச்சரியம். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பள்ளி வாசல்களை பள்ளி கூடங்களாக மாற்றினார்களே. மைதே நபவிதான் பள்ளிவாசலாகவும் இருந்தது, பள்ளி கூடமாகவும் இருந்ததே, தலைமைச் செயலகமாகவும் இருந்ததே. அப்படி பள்ளி வாசல்களை நாம் மாற்றியிருக்கிறோமா?
ஒரு அழைப்பாளன் இதையெல்லாம் செய்தாக வேண்டும். அவனுடைய கவனம் என்பது ஏதோ சொல்லிவிட்டு செல்வதில் அல்ல. அவனுடைய கவனம் என்பது முழுமையாக எதை சொன்னமோ அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும். எதை சொன்னமோ அதை கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும். இக்ரா முதல்ல நமக்குங்க வந்துச்சு, நம்ம ரசூலுக்கு வந்துச்சு. ஓதுவீராக, படிப்பீராக, படிப்பீராக என்ற கட்டளை அவருக்கு மட்டுமா, நமக்கு இல்லையா? திருமறை குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மட்டுமா, ஒட்டுமொத்த உலகத்துக்கு இல்லையா? நம்மளையில படிக்க சொல்றான் அல்லாஹ். படிக்க வேண்டிய சமுதாயம், படிப்பை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சமுதாயம், படிப்பின்பால் அழைக்க வேண்டிய சமுதாயம் எதுவும் செய்யாம நின்னுகிட்டு இருக்கிறோம். நின்னுகிட்டு இருந்துகிட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்பட்டு இருக்கோம். அடுத்தவங்களை பார்த்து பொறாமை. அவன் அப்படி முன்னேறான், இவன் எப்படி முன்னேறான், இவன் எப்படி முன்னேறான், எல்லாம் முன்னேறுவான். ஏன் படிக்கிறான்? அந்த கல்வியை உருவாக்குவதற்காக தன் வாழ்நாளை செலவிடுகிறான். அந்த பள்ளிக்கூடங்களை உருவாக்குகிறான். நாம ஒண்ணுமே செய்யறது இல்ல. செய்யாம கோபம் மட்டும் பட்டு ஆத்திரம் மட்டும் பட்டு இருந்தால் எங்கே அழைப்பு பணியை கொண்டு போய் சேர்ப்பிக்க முடியும்? என்னடா அழைப்பு பணினா ஏதோ குர்ஆனுடைய ஆயத்து ஹதீசுகளை எடுத்து அப்படி போட்டு அப்படியே சொல்றது தானே அழைப்பு. இவர் என்னமோ சொல்றாரே. முதலில் புரிந்து கொள்ளுங்கள், நாம் யதார்த்தத்திலிருந்து எடுபட்டு விடுகிறோம். எது உண்மையோ எது யதார்த்தமோ அதை நோக்கி செல்ல முற்படுவதில்லை. அதனுடைய விளைவுதான் எல்லாம். நம்ம வாட்டில் அரபுல அடிக்கிறோம். வாத்தியார்கள் அப்படி அரபுல சொல்லி அப்படி விளக்க சொன்ன உடனே ஆஹா சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட இது பாருங்க, என்ன அழகா அரபு சொல்றாரு, என்ன இதா இதை சொல்றாரு அப்படின்னு சொல்வதன் மூலியமாக எதை செய்து விடுகிறோம் தெரியுமா? நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற அந்த இந்து கிறித்துவ மக்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட்டு விடுகிறோம். ஏன்? அவன் பார்க்கிறான், அரபுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லடா. எங்கேயாவது ஒரு கிறித்துவ பேராலயத்திலே, அந்த தேவாலயத்திலே எங்கேயாவது ஹீப்ரு மொழி படிக்கப்பட்டதை பார்த்திருப்பீங்களா? அராபிக் மொழியில, அராமிக்ஸ் மொழியில சொல்லப்பட்டு அதற்கு விளக்கம் சொல்வதை பார்த்திருப்பீர்களா?
நம்மள்ட்ட மட்டும்தான் அந்த பிரச்சனை. நான் அதுக்காக எல்லாம் மற்றவங்கள மாதிரி தொழுகையை தமிழ் படுத்துங்க, அல்லாஹ் காப்பாத்து. தொழுகை என்பது யூனிஃபார்மிட்டி, யூனிஃபார்மா இருக்கணும். அதுக்காகத்தான் தொழுகையில அரபுனா அரபுல தான் ஓதணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எல்லாத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான். அதுல நான் சொல்ல வரல. நாம் அழைக்கின்றமே அந்த அழைப்பு பணி, அதுல அரபுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமே, ஆனால் இது எப்படி அவன்கிட்ட போய் சேரும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? அரபை நீங்க படிச்சுக்கிறீங்க, கத்துக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க, வேணான்னு சொல்லல. அதை கையாளுவதற்காக எடுக்கின்ற அந்த எஃபோர்ட், அந்த முயற்சி ஏன் நம் மொழியிலே, நம்முடைய தாய்மொழியிலே கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் மத்தியிலே ஏன் இல்லை? அதனால் தான் அவர்களிடமிருந்து அந்நியப்பட்டிருக்கிறோம். அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறான். அவன் வேற நம்ம வேறடான்னு நினைக்கிறான். நம்ம முஸ்லீமே நினைக்கிறோம். எப்படி நினைக்கிறோம்? அவன் வேற நம்ம வேற. இவனே நினைக்கிறான். அடிப்படையில் இவன் நினைக்கிறான், இவன் நம்ம நாடு இல்லை இது. அடிப்படையில் நினைக்கிறான் இது நம்முடைய நாடு என்ற எண்ணம் வர வேண்டாமா? அந்த எண்ணம் வந்தால் தானே அந்த மொழி மீது ஒரு பற்றுதல் வரும். அந்த மொழியில் வந்தால் தானே அந்த மொழியை கொண்டு போய் சேர்ப்பிக்கலாம், இதன் மூலியமாக சத்தியத்தை இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லலாம் என்ற எண்ணம் வரும். இப்ப இது எதுவுமே இல்லாம நம்ம கூடி களையலாம் என்று நினைத்தால் கூடி மட்டும்தான் களைவோம், ஆனால் இஸ்லாம் போய் சென்றடையாது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். சத்தியத்தை கொண்டு போய் சேர்க்கின்ற நன்மக்களாக ஒவ்வொருவரும் அழைப்பாளராக மாற வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் உருவாக்கிய அந்த சமுதாயம் இருக்கிறதே, அந்த சமுதாயத்திலே அழைப்பாளர்கள் என்று தனியாக அழைத்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அமர்த்தி கொண்டு உங்களுக்கு நான் தனி பயிற்சி கொடுக்கிறேன், நீங்கள் அழைப்பாளர்களாக மாறிவிடுங்கள் என்று சொல்லவில்லை. அந்த சகாபிகள், அந்த தோழர்கள், நபி தோழியர்கள் அத்தனை பேர்களும் அழைப்பாளர்களாக இருந்தார்கள், அழைப்பாளர்களாக இருந்தார்கள். ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த கடமை இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஹஜ்ஜத்துல் விதாவிலே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒப்புவித்து விட்டார்கள். இங்கே வந்திருக்கக்கூடியவர் வராதவருக்கு சேர்ப்பித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி சேர்ப்பிக்கப்பட்டு தான் நம்மிடமும் உங்களிடமும் வந்தது. நம்மிடமும் உங்களிடமும் வந்ததை நாம் சேர்ப்பிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஒவ்வொருவரும் அழைப்பாளனாக மாறினால் இன்ஷா அல்லாஹ் இந்த இந்தியாவிலும் சத்தியத்தை நீங்கள் வாழ்கொண்டு சொல்லவில்லை, சொல்ல தெரியும், சொல்ல தேவையில்லை, துப்பாக்கியினால் சொல்ல தேவையில்லை, புரட்சியினால் ஏற்படுத்த தேவையில்லை. நீங்கள் நடைமுறையினால் சத்தியம் இங்கே இருக்கிறது, நீதி இங்கே இருக்கிறது, நேர்மை இங்கே இருக்கிறது, ஊழலற்ற தன்மை இருக்கிறது, இறைவன் ஒருவன் தான் பெரியவன், மற்றவன் அத்தனை பேரும் அவனுக்கு அடிமைகள் என்ற எண்ணத்தை ஒட்டுமொத்த மக்களிடம் தோற்றுவித்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இங்கே ஒரு ஜீவனான முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு மட்டும் ஒரு அடிபணிந்த, அல்லாஹ்வை மட்டுமே அடிபணியக்கூடிய ஒரு ஆட்சியாளர்கள் கிடைப்பார்கள். அதன் மூலியமாக இன்னும் இந்த சத்தியம் கொண்டு போய் சேர்ப்பிக்கப்படும் என்பதை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹிய தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fatima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது. யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி,
ரபானினா யுனானி.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இந்த உலகத்தில் நிம்மதியாக நாங்கள் வாழ வேண்டும், ஆகிரத்திலையும் சொர்க்கத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம எல்லாருமே இந்த மார்க்கத்துக்காக ஏதோ ஒரு வேளை தியாகம் செய்ய வேண்டும், எங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொரு இடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான். முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எல்லாரிடத்திலையும் இருந்தும் அல்லாஹு தாலா எங்கள்கிட்ட தியாகம் செய்யணும்னு எதிர்பார்க்கிறான். அந்த தியாகம் ஹலாலான ஒரு பொருளாக கூட இருக்கலாம். அல்லாஹ் ஆகமாக்கியதை கூட நாங்கள் சில வேளைகளில் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யணும், வந்து தியாகம் செய்ய வேண்டும். நமக்கு பெருமதியானதாக இருக்கலாம், அதை கூட நாங்கள் தியாகம் செய்ய வேண்டும். அல்லாஹ் எப்படி குர்ஆனில் சொல்லுகிறான் என்று சொன்னால், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் மூமினீன அன்ஃபுஸஹும் அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. நிச்சயமாக மூமின்களிடத்திலே இருந்து அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அவர்களுடைய உயிர்களையும் செல்வங்களையும் சொர்க்கத்துக்கு கிரயமாக வாங்கி கொண்டான். ஒரு வியாபாரம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். ஒரு வியாபாரத்தில் நீங்க வாங்கக்கூடிய பொருள் என்ன? சொர்க்கம். அதற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை என்ன? உங்களுடைய உயிர்களும் உங்களுடைய செல்வங்களும். அந்த பொருளை வாங்குபவர்கள் யார்? அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத். அல்லாஹ் தானே வாங்குறான். அதை விற்பவர்கள் யார்? முஸ்லிம்களாகிய நாங்கள். அந்த பொருளுக்கு தரகராக, புரோக்கராக ஒரு வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர் யார்? இதுல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த வியாபாரத்தை அல்லாஹு தஆலா என்ன செய்யணும்னு, இந்த வியாபாரத்துக்கு ஒரு எக்ரிமெண்ட் எழுதப்பட்டவனும். அந்த எக்ரிமெண்ட் என்ன? வௌதன் அலை ஹக்கன் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கான். குர்ஆனிலும் தௌராத்திலும் இன்ஜீலிலும் இது என்ன எழுதப்பட்டிருக்கிறது? இந்த வியாபாரத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப வாங்குபவன் அல்லாஹு தாலா, விற்பவர்கள் முஸ்லிம்கள். விற்கப்படக்கூடிய பொருள் சொர்க்கம், அதற்காக கொடுக்கப்படக்கூடிய விலை நம்முடைய உயிர்களும் நம்முடைய செல்வங்களும். அதனுடைய தரகர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வியாபாரம் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த எக்ரிமெண்ட் புக்கு தௌராத், இன்ஜீல், ஃபுர்கான் இந்த அத்தனையும் எழுதப்பட்டிருக்கிறது. ஒமன் அஃபா பிஅஹதிஹி மினல்லாஹ், அல்லாஹ்வை தவிர தன்னுடைய வாக்குறுதியை சிறப்பாக நிறைவேற்றுபவன் யார் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். அப்ப சகோதரிகளே, நம்மளுடைய உயிரும் நம்மளுடைய செல்வங்கள் அத்தனையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்யப்பட்டால் தான் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற ஒரு ஆணித்தரமான உண்மையை உங்களுடைய உள்ளத்துல நீங்க பதிச்சுக் கொள்ளணும். சஹாபாக்களை பொறுத்தவரை பல வகையான தியாகங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார்கள் சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக. நம்முடைய தலைப்பும் இதுதான். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே இருந்து அவர்கள் என்ன மாதிரியான தியாகங்களை இந்த மார்க்கத்துக்காக செய்திருக்கிறார்கள் என்பதை எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நசீஹத் பண்ணுவது எனக்கும் உங்கள் அனைவருக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்று நாடுகிறேன். ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஹைபர் யுத்தத்துக்கு போவதற்கு தயாராகி கொண்டிருந்த நேரத்திலே ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்விடத்திலே வருகிறார். யா ரசூலுல்லாஹ், இன்னி கது ஆமன்து பிக வ பிமா ஜிஅத பிஹி, நான் உங்களை ஈமான் கொள்கிறேன், நீங்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை ஈமான் கொள்கிறேன். ஃபகைஃப பில் கனம் யா ரசூலுல்லாஹ், ஆனால் நான் வைத்திருக்கக்கூடிய, நான் இரவலாக சில ஆடுகளை வைத்துக் கொண்டிருக்கிறேன், அந்த ஆடுகளை மேய்ப்பவனாக நான் இருக்கிறேன். இந்த ஆடுகள் ஒவ்வொன்றும் இன்னொருவர்களுக்குரியது. இப்ப நான் உங்களோடு அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தத்துக்காக வந்து விட்டால் இந்த ஆடுகளை திருப்பி யாரு கொண்டு போய் கொடுப்பார்கள் என்று கேட்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பாதையில இருக்கக்கூடிய கொஞ்சம் மண்ணை அள்ளித்தா என்று கேட்கிறார்கள். அந்த சஹாபி மண்ணை அள்ளி கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் தங்களுடைய கைகளால் அந்த மண்ணை அள்ளி அப்படியே இருக்கக்கூடிய எல்லா ஆடுகளுடைய முகத்திலையும் அப்படியே வீசுகிறார்கள். வீசிவிட்டு சொல்கிறார்கள், நான் சாட்சி, இந்த ஆடுகள் அத்தனையும் அவரவர்களுடைய உரிமைக்காரர்களிடத்திலே போய் சேர்ந்து விடும். அப்ப இதுல நீங்க ரெண்டு போயிட்டு வளர்க்கணும். நம்ம என்னதான் ஷஹீதுடைய அந்தஸ்துக்கு போனாலும் கூட நம்ம இரவல் வாங்கின பொருளை அல்லது கடன் வாங்கின பொருளை கொடுக்காமல் இருப்போமாக இருந்தால் நமக்கு சொர்க்கம் கிடைக்காதுங்கிறத நீங்க விளங்கிக்கணும். நம்மளோட வாழ்க்கையில அதுல நீங்க உறுதியா, அது சிறிய பொருளோ பெரிய பொருளோ, சரியா, அதை நீங்க முதலாவது விளங்கிடுங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனிடத்தில் சொல்லுகிறார்கள், ஏசி புஜூஹா தர்ஜு இலா அஹ்லிஹா, அந்த மண்ணை அள்ளி அதனுடைய ஆடுகளுடைய முகத்திலே நீ வீசுவீராக, அது அவர்களுடைய குடும்பத்துக்கே போய் சேரும் என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த மனிதர் அந்த தைரியத்தில் வீசிவிட்டு அவர் போராடுவதற்காக முன்னேறி செல்லுகிறார். அதே நேரத்திலே அவருக்கு ஒரு அம்பொன்று தாக்கப்படுகிறது. அந்த இடத்திலே அவர் கொலை செய்யப்படுகிறார். மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள்? வலம் யுஸல்லி லில்லாஹி சஜிதத்தன் கத், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு சுஜூது கூட அந்த மனிதர் செய்யவில்லை என்று பேசுகிறார்கள். அப்போ மக்கள் என்ன பேசுகிறார்கள்? அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு சுஜூது கூட செய்யவில்லை, ஒரு நேர தொழுகை கூட தொழுகவில்லை, அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டு விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த மையத்தை என்னுடைய கூடாரத்துக்குள்ளே கொண்டு வாருங்கள் என்று சொல்றார்கள். கொண்டு வரப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மேலான போர்வாயை எடுத்து அந்த தியாகிக்கு என்ன செய்கிறார்கள்? கஃனிடுகிறார்கள். கஃனிட்டு விட்டு சொல்கிறார்கள், லக்கத் ஹஸ்ன இஸ்லாமு சாஹிபிக்கும், உங்களுடைய சகோதரருடைய இஸ்லாம் அல்லாஹ்விடத்திலே அழகான முறையிலே ஏற்றுக்கொண்ட பண்டு விட்டது. லக்கத் தஹலத்து அலைஹி வைன்ன இந்தஹு லஸௌஜத்தைனி லஹு மினல் ஹூரில் ஈன், கண்ணழகிகளை சேர்ந்த ரெண்டு மனைவிமார்கள் அவரோடு இருக்கக்கூடிய காட்சியை நான் காண்கிறேன் என்று சொன்னார்கள். இஸ்லாமிய சகோதரிகளே, நீங்க இதுல என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு மனிதர் அந்த சஹாபி. நம்மை பொறுத்தவரை நாமெல்லாம் யாரு? பரம்பரை முஸ்லிம்கள், இஸ்லாத்திலே பிறந்தவங்க. அந்த சஹாபியை பொறுத்தவரை நம்முடைய பார்வையில சொன்னால் அவர் புதிய முஸ்லீம், மௌலா இஸ்லாம் என்று சொல்வார்கள். அப்படி கேள்விப்பட்டீங்களா? புதிய முஸ்லீம். ஆனா அவர் வைத்திருந்த அளவுக்கு உரிய நம்பிக்கையில ஒரு பாதி கூட அல்லது ஒரு கால் பாகம் கூட நம்மள யாருக்குமே, எனக்கும் இல்லை உங்களுக்கும் இல்லை. அப்ப நீங்க இந்த ஹதீதுல நீங்க என்ன விளங்கணும்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுக்காக செய்யப்படுகின்ற தியாகங்களை நிச்சயம் பொருந்தி கொண்டு அதற்குரிய கூலியை ஆகிரத்திலேயே மௌத்தாகக்கூடிய நேரத்திலே இந்த சஹாபிக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால், தியாகத்தால தான் முஜாஹதாவால தான் சஹாபாக்கள் நிறைய பேர் சொர்க்கத்தை அடைந்து கொண்டார்கள் என்பதை நீங்க விளங்கிறோம். சரியா? இது ஒரு தியாகத்தின் ஒரு வகை. இன்னொரு வகையை பாருங்க. சல்மான் பாரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் பாரசீக தேசத்திலே இருந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். பாரசீக தேசத்திலே இருந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கொள்றாங்க சல்மான் பாரிசின்னு நபித்தோழர். மதீனாவில் இவங்க கொஞ்ச நாள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சஹாபாக்கள் கொஞ்சம் பேர் வந்து கேட்கிறாங்க, சல்மானே உங்களுக்கு இந்த ஊர்ல திருமணம் முடிக்கக்கூடிய ஆசை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, ஆசை இருக்கிறது. இந்த அன்சாரி சஹாபியுடைய பெண்ணை திருமணம் முடிக்கலாம் என்று நான் மனதிலே ஆசை வைத்தேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் கேட்பதற்கு பயமாக இருக்கிறது, நான் வெளியூராக இருக்கிறேன், என்னிடத்திலே பெரிய வசதிகள் இல்லை, அதனால் கேட்பதற்கு எனக்கு பயமாக இருக்கிறது.
قاف والقرآن المجيد.